ஒற்றை தமிழ் மகன் உலகத்தே உள்ளவரை, அற்றை தமிழ் தாயங்கு அவன் உள்ளத்தை ஆட்சி புரியும் வரை, என்னிடத்தும் எங்கும் தமிழன் மண்டியிடான், மண்டியிட்டால் பெற்ற தாயின் மேல் ஐயமே, அவன் பிறப்பின் மேல் ஐயமே என்று எங்கும் பறைசாற்று என்னும் பெருஞ்சித்திரனாரின் வரிகளுக்கு இணங்க இன்னைக்கு மொழி பற்றே இல்லாம நம்ம வாழ்றோம் அப்படின்னா நம்மளுடைய பிறப்பின் மேலே அது சந்தேகப்படுற மாதிரிங்க. இன்னைக்கு ஆங்கிலமா இருக்கட்டும் மற்ற மொழியா இருக்கட்டும், ஒன்றும் இல்லை, ரோட்ல போறப்ப அப்படியே பத்து பொண்ணுங்களை சைட் அடிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் ஆங்கிலம் நம்ம அண்டை மொழி, அதை ரசியுங்கள். ஆனால் தமிழ் நம் தாய்மொழி, அதை காதலியுங்கள், உயிராய் நேசியுங்கள் தாங்க உங்ககிட்ட சொல்றேன்.
அது பாரு, தவறான வேலை செய்கிறத தான் ஆங்கிலத்தில் சொல்கிற நீ. நாலு பொம்பளை பிள்ளைய போகிறப்ப சைட் அடிக்கிறான்ட்டு ஆங்கிலத்தில் வருது. அதே நேரத்தில் ஒரு பெண்ணை பார்த்து காதலிக்கிறேன்னு உண்மையை பேசும்போது காதல்ங்கிற வார்த்தை வருது. மோசமான விஷயத்துக்கெல்லாம் ஆங்கிலத்தை பயன்படுத்துகிற, நல்ல விஷயத்துக்கு தமிழை பயன்படுத்துகிற.
ஐயா ஒரு கவிஞன் எழுதுறான் பாருங்க, சாகையிலும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்த சாம்பலிலும் தமிழ் மணந்து வேக வேண்டுமா. இன்னைக்கு கேட்கிறேன், நம்ம வீட்டு குழம்புல நம்ம நூறு காய்கறியா வேகுது, இல்ல நம்ம ஊர் காய்கறி வேகுதான்னு கேட்கிறேன். மேகியாமியா நம்ம விளம்பரத்துல பாருங்க, டூ மினிட்ஸ் செஞ்சிடறேன் அப்படிங்குது. அப்படியே அதை செய்யறது கூடவே ஃபாஸ்ட் ஃபுட்டுங்கிற பேர்ல என்னென்னத்தையோ தின்னுட்டு சீக்கிரமே இந்த உலகத்தை விட்டு போயிடுறாங்க. இப்பேற்பட்ட ஒரு சமூகத்துல வாழ்றப்ப எப்படிங்க நீங்க மொழிப்பற்று இருக்குன்னு சொல்ல முடியும்? அன்றைக்கு அறிஞர் அண்ணாவும் திருக்குவளை ஈன்றெடுத்த தங்கமும் அரசியல் மேடைகளில் கூட இலக்கியங்களை பேசிதானங்க வளர்த்தாங்க. ஆனா இன்னைக்கு இருக்க அரசியல்வாதிங்க அப்படியா இருக்காங்க? எங்கடா வாய்ப்பு கிடைக்கும், எவனடா சாட பேசலாம், எங்கடா சாடி பேசலான்ட்டு ஒவ்வொருத்தரையும் சாடமாடையா பேசுற இந்த அரசியல்வாதிகள் இருக்க இடத்துல எப்படிங்க நீங்க மொழிப்பற்று இருக்குன்னு சொல்ல முடியும்? அன்றைக்கு சுதந்திரத்திற்கு முன்னால் மேலை நாட்டில இருந்து படையெடுத்து வந்தாங்கங்க. ஏன்னா இந்தியாவில தான் சொல் வளமும் எல்லா வளமும் கொட்டி கிடந்துச்சு, அத்தனையும் அள்ளிட்டு போனா தமிழகத்திலிருந்து இலக்கியங்களையும் இலக்கணங்களையும் அள்ளி சென்றாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம இளைஞர்கள் அப்படியா இருக்காங்க? நல்லா படிக்கிறான், இங்கே தான் படிக்கிறாப்ல, படிச்சு முடிச்சுட்டு நேரா போனார்னு வைங்களேன், ஆங்கிலேய நாடு, அதாவது வந்து எப்படின்னா ஃபாரின், உங்களுக்கு சொல்லணும் அப்படிதான் சொல்லணும், அங்க போயிட்டு கொத்தடிமைகளாக வேலை பார்த்துட்டு இருக்காங்கங்க. நம்மளுடைய தமிழ்நாட்டில் ஒரு முதலாளியா வாழ்றதுக்கும் அங்க போயிட்டு ஒரு கொத்தடிமையா வாழ்றதுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்கு. அப்படி வாழ்ற சிலர் என்ன தெரியுமா பண்றாங்க, தமிழ் என்னோட தாய்மொழி தான், இருந்தாலும் எனக்கு ரொம்ப இங்கிலீஷ் தேவைப்படுது அப்படின்றாங்க. நான் கேட்குறேன், அம்மானா ஒருத்தவங்க தாங்க இருக்க முடியும். உலகில் நூத்தி தொண்ணூத்தி எட்டு நாடுகளில் ஆங்கிலம் சென்றது வெறும் மொழியாக மட்டுமே சென்றதுங்க. ஆனா என்னுடைய தமிழும் தமிழரும் மட்டும்தான் ஒரு இனமா நூத்தி எண்பத்தி ஆறு நாடுகள்ல இருக்காங்க அப்படின்னா இந்த மொழியோட பெருமை எவ்வளவு பெருசு தெரியுமா? ஆனா அப்பேற்பட்ட மொழியை கூட இன்னைக்கு பேச நம்ம தயங்குறோமே, எவ்வளோ கேவலம் தெரியுமா?
ஒரு சீனக்காரன் ஒரு சீனக்காரனை பார்க்குறப்ப அவனோட மொழியில தான் பேசுறான். ஒரு இங்கிலீஷ்காரன் ஒரு இங்கிலீஷ்காரனை பார்க்குறப்ப அவனோட மொழியில தான் பேசுறான். ஆனால் தமிழன் மட்டுமே தமிழனை பார்க்கும் பொழுது தாய்மொழி தமிழில் பேசுவதற்கு தலைகுனிகிறான்னு சொன்னா எவ்வளோ ஒரு கேவலமான சமூகத்துல நம்ம வாழ்றோம். இப்பேற்பட்ட நிலைமை மாறணுங்க. உலகில் உள்ள ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மொழி தாய்மொழினா இந்த உலகத்துக்கே நாகரிகத்தை கற்றுக் கொடுத்த என்னுடைய தாய்மொழி தாங்க உலகத்தின் தாய்மொழின்னு சொல்லுவேன். இன்றைக்கு இந்த சமூகத்தில் தாய்மொழி பற்றும் என் தமிழ் மொழி பற்றும் குறைவாக தான் இருக்குன்னு சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.